ஓட்டையா.
Welcome to Ball Katch. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம எதை கேட்ச் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சில இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எல்லாம் வந்துச்சு. அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாமே அப்படின்னு நினச்சேன். பார்த்துருவோமா என்னென்னு?
கண்ணும் கண்ணும் நோக்கிய சூப்பர்மேன் ஜட்டியா 56 ஓட்டையா ஓட்டையா ஓட்டையா.
ஆக்சுவலாக ஸ்கூல் படிக்கும்போது இதே மாதிரி பாட்டெல்லாம் நாங்களே ரீமேக் பண்ணியிருப்போம். இதே பாட்டை எப்படி பாடுவோம்னா, கண்ணும் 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 நோக்கியா, காலையிலிருந்தும் காஃபியா, தொட்டு தின்பது வரிக்கியா, நீ ஒரு பொறுக்கியா அப்படின்னு பாடுவோம். இன்னொரு பாட்டு இருக்குமே, முத்து படத்துல இருந்து வரும். ஒருவன் ஒருவன் முதலாளி உலகை சுற்றி ஒருவன் ஒருவன் முதலாளி வீட்டை சுற்றி பெருச்சாலி, கண்டுபிடிப்பது கம்ப்யூட்டர், தோண்டி எடுப்பது புல்டோசர், ஊசி போடுவது நர்சம்மா நர்சம்மா பெருசம்மா அப்படின்னு வரும். அது அந்த பீப் வேர்டு நானே போட்டுக்கிட்டேன். ஓகேயா, அடுத்த ரீல் என்னன்னு பார்ப்போமா? ஆக்சுவலாக இந்த வேதனை இருக்கே, இது யாருக்குமே வரக்கூடாதுங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வேதனை. டீ எல்லாம் அங்கே ஊத்துச்சுன்னா என்ன ஆகுறது நம்ம நிலைமை? ஆக்சுவலாக சில ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க தெரியுமா, சர்ப்ரைஸ் பண்ணுறேன்டா உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வெடி வைக்கிறதுக்கெல்லாம் நிறைய சான்சஸ் இருக்குது. கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க மக்களே. ஆனாலும் ஒரு பிறந்தநாள் பையன் இப்படி தெரிச்சு ஓடி இருக்க தேவையில்ல, பாவம். கர்மா is a பூமராங்னு சொல்லுவாங்க தெரியுமா, அப்படி ஒரு ரீல் இருக்கு. ஆக்சுவலாக கர்மா கர்மான்னு வாங்கல, கர்மா is a boomerang தான். இவ்வளோ சீக்கிரமா ரியாக்ட் ஆகும்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படிதான் இது நடந்துச்சு. மழை பெய்கிற டைம்லலாம் இது நிறையா நடக்கும். அந்த கேப்ஷனை கூட விட்டுருங்க, பாசிட்டிவாக ஏதாவது பண்ணும்போது இப்படி தான் ஏதாவது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மழை பெய்யும் போது செம்ம சீன்ஸ் எல்லாம் நடக்கும். ஒரு இடம் ஃபுல்லாக தண்ணி தேங்கி கிடக்கும். இதில் நம்ம கேர்ஃபுல்லாக போகணும். ஏதாவது மேடான பகுதியாக பார்த்து தாவி தாவி போவோம். கரெக்டாக நம்ம கால் வைக்கிற இடம் பள்ளமாகி உள்ளே விழுகிற சான்சஸ் இருக்குது. அது போக சில நேரங்களில் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு ஓரமாக போயிட்டு இருப்போம், தண்ணி நம்ம மேலே பற்றக்கூடாது, ஐ ஐ ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார்காரனே இல்லை பைக்காரனே சருட்டுன்னு அடிச்சுட்டு போவாங்க அப்படின்ற மாதிரி ரியாக்ஷன்ஸ் இருக்கும். ஓகே, இது கொஞ்சம் பரவாயில்ல. இதெல்லாம் நிறைய ஃப்ரெண்டு பண்ணுவாங்க. என்ன தெரியுமா, அவனை அவன் காப்பாற்றிக்கிட்டா போதும், நம்மளை பற்றி கவலையே பட மாட்டாங்க, ஏதாவது ஒரு செய்கை செஞ்சு விட்டு போயிட்டே இருப்பாங்க. எனக்கெல்லாம் நிறைய நடந்திருக்குங்க.
ரெஸ்யூமில் ஃபைனல் இயர்லலாம் இது நிறையா நானே பண்ணியிருக்கேன். நோன் லாங்குவேஜஸ் அப்படின்னு கேட்குறப்ப தமிழ், அதுக்கப்புறம் இங்கிலீஷ்னு எழுதுறது, தெலுங்கு, மலையாளம்லாம் எழுதுறது. ஏன்டா 4 மலையாளம் படம் பார்த்தா உனக்கு மலையாளம் தெரியுமாடா, ஏன்டா இப்படி பண்ணுற அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. C, C++, Java, பைத்தான்னு இஷ்டத்துக்கு எழுதுறது. அவங்க ஏதாவது பைத்தானில் கோடு எழுதுப்பானா நம்ம மாட்டிட்டு முழிப்போம். இதெல்லாம் எனக்கே நடந்திருக்கு. ஸோ அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆகா ஆகடா, நல்ல லெவல் இருக்குல்ல. சூப்பரா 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 சூப்பரா. ஆனால் இந்த இதை பார்த்த உடனே நான் என்ன நினச்சேன்னா, பயங்கர ரொமான்டிக்காக ஏதோ நடக்க போகுது அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆன்ட்டியோட என்ட்ரியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. சரியான அரங்க. இந்த ஒரு வீடியோ வந்து எனக்கு நிறைய பேர் அனுப்பிட்டே இருப்பாங்க, ஏன்னு தெரியாது, எனக்கு அனுப்புவாங்க. அதில் ஒரு விஷயம் இருக்கு, பேராநார்மல் ஹராஸ்மெண்ட். ஆக்சுவலாக இந்த மாதிரியெல்லாம் பேய் கூட சண்டை போடுற சீனு, பேயை புடனில் அடிக்கிறது, பேய்க்கு ஹக் கொடுக்கறது, இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப டேய் உண்மையிலேயே இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களாடா அப்படின்ற மாதிரிலாம் தோணும் எனக்கே நிறைய தடவை.
吃好的，吃贵的，人家就是不吃那免费的。吃好的，吃贵的，人家就是不吃那免费的。
ஆக்சுவலாக இந்த வீடியோ நான் ஏற்கனவே பார்த்துருக்கேன். ஆனால் இந்த வீடியோ ஒவ்வொரு தடவையும் பார்க்குறப்ப எனக்கு சிரிப்பு வந்துட்டே தான் இருக்கு. அந்த ரியாக்ஷன் தான். போதுங்க, இந்த மீம் ரியாக்ஷன் போதும். இது போக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபன்னான ரீல்ஸ், மீம்ஸ் எல்லாம் கிடைச்சிச்சுன்னா இன்ஸ்டாகிராம்ல Ball Katch அப்படின்னு ஒரு ஐடி இருக்கும், அது நம்ம தான். அந்த ஐடிக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். இப்போ நான் கிளம்புறேன். அடுத்த பால் கேட்ச்ல பார்ப்போம். டாடா.